No parking area, Calvary church. அக்கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையா என்ற ஒரு பழமொழி இருக்கிறது. அக்காடி புண் என்றால் கையில் இருக்கக்கூடிய புண். அந்த புண்ணை பார்ப்பதற்கு எதற்கு கண்ணாடி? நம் கண்களே போதுமானதாக இருக்கும் பொழுது எதற்கு கண்ணாடி தேவை? அக்கை புண்ணுக்கு கண்ணாடி எதற்கு? இதை பற்றி மேலும் பல விஷயங்கள் அது சார்ந்ததாக நான் சொல்லப்போகிறேன். அது என்ன என்றால், கண் பார்வை. எல்லோருக்கும் கண் பார்வை சிறப்பாக இருக்கும். தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய சூரியன், அதற்கு அப்பாலும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், வானவில், இது எல்லாமே நம் கண்களால் பார்க்க முடிகிறது. அந்த அளவிற்கு வலிமை வாய்ந்தது நமது கண் பார்வை. சிலருடைய கண் பார்வை பிறவியிலேயே இல்லாமல் போய்விடுகிறது. அவர்களுக்கு அந்த கண் பார்வை திரும்ப வருமா என்று அந்த கேள்வி பலருக்கும் உண்டு. ஆனால் மருத்துவர்கள் வராது என்று சொல்லிவிட்டார்கள். அதால் பிறவியிலேயே குழந்தையாக இருக்கும் பொழுதே ஏதோ ஒரு மாறுதல் ஏற்பட்டதால் அவர்களுக்கு கண் இருக்கும், விழி இருக்கும், மூடி அசையும், ஆனால் பார்வை இருக்காது. இரண்டு விதமான கண் பார்வை பற்றிய பிரச்சனைகள் இருக்கிறது. கிட்டத்து பார்வை, தூரத்து பார்வை. இதை சரி செய்வதற்கு தற்பொழுது கண்ணாடி இருக்கிறது. லென்ஸ் மூலம் சரி பண்ண முடியும். இந்த விழித்திரை என்று சொல்கிறோமே, அதில் ஏதாவது குறைபாடு இருந்தால் அதை தற்பொழுது நவீன சிகிச்சை மூலம் அவர்கள் சரி செய்து விடார்கள். ஒரே நாளில் அந்த கேட்டராக்ட் என்று சொல்கிறோமே, அது மிக துல்லியமாக அவர்கள் செய்து விடுகிறார்கள். சிலருக்கு கண் பார்வை குறைந்தே போகும். அவர்களுக்கு அந்த செல்கள் அது குறைபாடு இருக்கும். அதற்காக உயிருடன் இருக்கக்கூடிய இறந்தவருடைய கண்ணை எடுத்து அதில் இருக்கக்கூடிய அந்த அணுக்களை கண்ணுக்கு இருக்கக்கூடிய அந்த அணுக்களை எடுத்து வைத்து விடுவார்கள். சில நாள்களில் அதுவே பொருந்திவிடும். பிறகு பார்வை மெல்ல மெல்ல நல்ல பார்வை வந்துவிடும். இப்படியெல்லாம் பார்வை குறைபாடுகளை சரி செய்வதற்கு நிறைய மருத்துவ முறைகள் வந்துவிட்டது. லேசர் மூலம் அந்த கேட்ராக்ட் செய்வது மிக எளிது, துல்லியமாக செய்து விடுகிறார்கள். கண்ணை அந்த அறுப்பது என்றெல்லாம் அல்ல, சிறிய துவாரம் வைத்து அது மூலமாக சரி செய்து விடுகிறார்கள். ஒரு லென்ஸை உள்ளே பொருத்தி விடுகிறார்கள். பலவிதமான லென்ஸுகள் இருக்கிறது. அதுவும் ஜெர்மனியிலிருந்து வரக்கூடிய லென்ஸ் விலை உயர்ந்ததாக இருக்கும். இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய அந்த லென்ஸுகள் கொஞ்சம் சற்று விலை குறைவாகவே இருக்கும். இது அவர்களுடைய விருப்பத்திற்கு வசதிக்கு தகுந்தாற்போல் இருக்கும். இதையெல்லாம் நாம் தெரிந்து வைத்திருந்ததால் உங்களுக்கு என்னால் சொல்ல முடிகிறது. கண் இல்லை என்றால் மிக மிக கடினம் வாழ்க்கையில். பலரை நான் பார்க்கிறேன். இருந்தாலும் ஒரு முறை இருக்கிறது, படிக்கக்கூடிய பரெய்லி என்ற ஒரு முறை இருக்கிறது. அது மூலம் படிக்கலாம். அது உருவாக்கியவர் ஒரு மருத்துவர் தான், கண் பார்வை இல்லாதவர் தான் அவர். அதுபோல இன்று ஒரு கைத்தறி போல வைத்து தட்டி தட்டி அவர்கள் நடந்து செல்கிறார்கள், தைரியமாக செல்கிறார்கள். பலரை நான் அழைத்து கொண்டு விடுவது உண்டு, விடுங்கள் நானே போய்விடுவேன் என்று நான் பார்க்கிறேன். சிலருக்கு அவர்களே அரை பார்வை இருக்கும், முழு பார்வை இருக்காது. அவர்கள் தானாகவே சென்று விடுகிறார்கள். இப்படியெல்லாம் கண்ணில் குறைபாடுகள் இருப்பது இன்று அது நவீன சிகிச்சை முறையினால் சரி செய்து கொள்ள முடியும். உங்களுடைய நம்பிக்கைகள் எப்படி எதுவாக இருந்தாலும் மருத்துவம் சிறப்பான செயலை உலகத்துக்கு வழிகாட்டியாக இருக்கிறது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.